ஆறாம் அதிகாரம் நீதிமொழிகள் ஆறாம் அதிகாரம் என் மகனே நீ உன் சிநேகிதனுக்காக பிணைப்பட்டு உன் அந்நியனுக்கு கையடித்து கொடுத்தாயானால் நீ உன் வாயின் மொழிகளால் சிக்குண்டாய் உன் வாயின் வார்த்தைகளால் பிடிபட்டாய் இப்பொழுது என் மகனே உன் சிநேகிதனுடைய கையில் நீ அகப்பட்டு கொண்டபடியினால் நீ உன்னை தப்பு கொள்ள ஒன்று செய் உன் கண்ணுக்கு நித்திரையும் உன் கண்ணிமைக்கு தூக்கமும் வரவிடாமல் உன் சிநேகிதனிடத்தில் போய் உன்னை தாழ்த்தி அவனை வருந்தி கேட்டுக்கொள் வெளிமான் வேட்டைக்காரன் கைக்கும் குருவி வேடனுடைய கைக்கும் தப்புவிப்பது போல நீ உன்னை தப்புவித்துக்கொள் சோம்பேரியே நீ எறும்பு போய் அதன் வழியை பார்த்து ஞானத்தை கற்றுக்கொள் அதற்கு பிரபுவும் தலைவனும் அதிகாரியும் இல்லாதிருந்தும் கோடைக்காலத்தில் அது தனக்கு ஆகாரத்தை சம்பாதித்து அறுப்பு காலத்தில் தனக்கு தானியத்தை சேர்த்து வைக்கும் சோம்பேறியே நீ எவ்வளவு நேரம் படுத்திருப்பாய் எப்பொழுது உன் தூக்கத்தை விட்டு எழுந்திருப்பாய் இன்னும் கொஞ்சம் தூங்கட்டும் இன்னும் கொஞ்சம் உறங்கட்டும் இன்னும் கொஞ்சம் கை முடக்கிக் கொண்டு நித்திரை செய்யட்டும் என்பாயோ உன் தரித்திரம் வழிப்போக்கனைப் போலவும் உன் வறுமை ஆயுதம் அடைந்தவனைப் போலவும் வரும் பேலியாளர் மனுஷனாகிய ஒரு துன்மார்க்கனை ஆகடியும் பேசித் திரிகிறான் அவன் தன் கண்களால் சைகை காட்டி தன் கால்களால் பேசி தன் விரலால் போதனை செய்கிறான் அவன் இருதயத்தில் திரியா உண்டு இடைவிடாமல் பொல்லாப்பை பிணைத்து வழக்குகளை உண்டு பண்ணுகிறான் ஆகையால் சடுதியில் அவனுக்கு ஆபத்து வரும் சகாயமின்றி சடுதியில் நாசம் அடைவான் ஆறு காரியங்களை கத்தர் வெறுக்கிறார் ஏழும் கூட அவருக்கு அருவருப்பானவைகள்தான் தான் அவன மேட்டிமையான கண் மேட்டிமையான கண்ணை கர்த்தர் அருவறுக்கிறார் பொய் நாவு கர்த்தர் அருவறுக்கிறார் குற்றமற்றவருடைய ரத்தம் சிந்தும் கை கத்தர துர் ஆலோசனை பிணைக்கும் இருதயம் இதையும் கத்தர அருவருக்கிறார் தீங்கு செய்வதற்கு வரைந்தோடும் கால் கத்தருக்கு அருவருப்பானது அவத்தம் வேஷம் பொய் சாட்சி இதுவும் கத்தருக்கு அருவருப்பானது சகோதரருக்குள்ளே விரோதத்தை உண்டு பண்ணுதல் ஏழாவது சகோதரர்களுக்குள்ளே விரோதத்தை உண்டு பண்ணுகிற காரியமும் கத்தருக்கு அருவருப்பானது என் மகனே உன் தகப்பனை தகப்பன் கற்பனையை காத்துக்கொள் உன் தாயின் போதகத்தை தள்ளாதே அவைகளை எப்பொழுதும் உன் இருதயத்திலே அணிந்து அவைகளை உன் கழுத்திலே கட்டிக்கொள் நீ நடக்கும்போது அது உனக்கு வழிகாட்டும் நீ படுக்கும்போது அது உன்னை காப்பாற்றும் நீ விழிக்கும் அது உன்னை சம்பாஷிக்கும் அது உன்னோடைய சம்பாஷிக்கும் கட்டளையே விளக்கு பேதமே வெளிச்சம் போதக சிக்ஷையே ஜீவவழி அது உன்னை துன்மார்க்க ஸ்திரீக்கும் இச்சகம் பேசும் நாவையுடைய பரஸ்திரீக்கும் விளக்கி காக்கும் உன் இருதயத்தில் அவள் அழகை இச்சியாதே அவள் தன் கண்ணிமைகள் கண்ணிமைகளினால் உன்னை பிடிக்க விடாதே வேசிய நிமித்தம் ஒரு அப்பத்துணிக்கையும் கூட இறக்க வேண்டியதாயிரும் விவசாரியானவள் அருமையான உயிரை வேட்டையாடுகிறாள் தன் வஸ்திரம் வேகாமல் மடியிலே எவனாவது நெருப்பை வைத்து கொள்ளக்கூடுமோ தன் கால் சுடாமல் எவனாவது தலையிலுமே மேல் நடக்கக்கூடுமோ பிறனுடைய மனைவியிடத்தில் பிரவேசிப்பவனும் அப்படியே அவளை தொடுகிற எவனும் ஆக்கினைக்கு தப்பான் திருடன் தன் பசியை ஆற்றி தேடினால் ஜனங்கள் அவனை எழமாட்டார்கள் அவன் கண்டுபிடிக்கப்பட்டால் ஏழு மடங்கு கொடுத்து தீர வேண்டும் தன் வீட்டில் உள்ள பொருள்களை எல்லாம் கூட கொடுக்க வேண்டியதாகும் ஸ்திரீயுடனே விபச்சாரம் பண்ணுகிறவன் மதிகெட்டவன் அப்படி செய்கிறவன் தன் ஆத்மாவை கெடுத்து போடுகிறான் வாதையும் லட்சையும் அடைவான் அவன் இந்தை ஒழியாது ஸ்திரியை பற்றி எரிச்சல் புருஷனுக்கு மூர்க்கத்தை உண்டு பண்ணும் அவன் பழிவாங்கும் நாளில் தப்பவிடான் அவன் எந்த ஈட்டையும் பாரான் அநேக வெதும் வெகுமதிகளை கொடுத்தாலும் அமர்ந்திருக்க மாட்டான்